Welcome to Ceylon Voice செய்திகள். இது இலங்கையின் இன்றைய முக்கிய செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். முல்லைத்தீவில் முன்னெடுக்கப்பட்ட போராட்டத்தில் பதட்ட நிலை. இலங்கை மக்களிடம் பெட்ரோலிய விநியோகஸ்தர்கள் சங்கம் விடுக்கும் கோரிக்கை. இலங்கை சந்தையில் லாஃப் கேஸ் எரிவாயு தட்டுப்பாடு. நைஜீரியாவிலிருந்து எரிபொருளை இறக்குமதி செய்ய முயலும் இலங்கை. யாழில் மூவர் மீது வாள்வெட்டு, ஒருவர் வைத்தியசாலையில். செம்மணி மனித புதைகுழி விவகாரம், வெளிவிவகார அமைச்சு விடுத்துள்ள அறிவிப்பு. ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியை அரசியலிலிருந்து அகற்ற முயற்சி, கோவிந்தன் கருணாகரம் குற்றச்சாட்டு. நாட்டில் அரிசிக்கு தட்டுப்பாடா? அதிகாலையில் இடம்பெற்ற கோர கார் விபத்து, சிறுமி உட்பட இருவர் பலி. இனி விரிவான செய்திகள். நைஜீரியாவிலிருந்து எரிபொருளை இறக்குமதி செய்ய முயலும் இலங்கை. மத்திய கிழக்கில் அதிகரித்து வரும் பதற்றம் காரணமாக நைஜீரியாவிலிருந்து பெட்ரோலிய பொருட்களை இறக்குமதி செய்வதற்கான சாத்தியக்கூறுகளை ஆராய இலங்கை முடிவு செய்துள்ளதாக தகவல்கள் வெளியாகியிருக்கின்றன. இஸ்ரேல் ஈரான் பதற்றங்கள் அதிகரித்து வருகின்றன. எனவே எரிபொருள் விநியோகத்தில் ஏற்படக்கூடிய இடையூறுகள் குறித்தும் கவலைகள் எழுந்திருக்கின்றன. இதன் காரணமாக மசகு எண்ணெய் விலையும் உயரலாம் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. இதனை அடுத்து நைஜீரியா மற்றும் வேறு சில எண்ணெய் உற்பத்தி செய்யும் நாடுகளிலிருந்து மாதிரி தயாரிப்புகளை பெற்று அவற்றின் நம்பகத்தன்மையை உள்ளூர் ஆய்வகங்களில் சோதிக்குமாறு தனது அதிகாரிகளுக்கு அறிவுறுத்தியுள்ளதாக இலங்கை பெட்ரோலிய கூட்டுத்தாபனத்தின் தலைவர் டி ஏ ராஜகருண தெரிவித்திருக்கின்றார். நாட்டில் அரிசிக்கு தட்டுப்பாடா? நாட்டில் பெரும்போக நெற்செய்கையின் போது எதிர்பார்த்தளவு விளைச்சல் கிடைக்காமையினால் எதிர்வரும் காலங்களில் அரிசியை இறக்குமதி செய்வதற்கான நிலை ஏற்படும் என தெரிவிக்கப்படுகின்றது. கண்டியில் நடைபெற்ற நிகழ்ச்சி ஒன்றில் கருத்துரைத்த பேராதனை பல்கலைக்கழகத்தின் சிரேஷ்ட பேராசிரியர் புத்தி மாரம்பே இதனை தெரிவித்திருக்கின்றார். இதன்படி மூன்று லட்சத்து ஐம்பதாயிரம் மெட்ரிக் டன் அரிசியை இறக்குமதி செய்ய வேண்டிய நிலை ஏற்படும் என அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். இது தொடர்பில் விவசாய மற்றும் கால்நடைகள் பிரதி அமைச்சர் நாமல் கருணாரத்ன இது குறித்து தெரிவிக்கையில், இதுவரை அரிசியை இறக்குமதி செய்ய வேண்டிய அவசியம் ஏற்படவில்லை என தெரிவித்திருக்கின்றார். மேலும் பேராசிரியரின் கூற்று கணிப்பு மாத்திரமே என்றும் அடுத்த சில வாரங்களில் சிறுபோக அறுவடை ஆரம்பிக்கப்பட உள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். இலங்கை மக்களிடம் பெட்ரோலிய விநியோகஸ்தர்கள் சங்கம் விடுக்கும் கோரிக்கை. தேவையில்லாமல் எரிபொருளை பதுக்கி வைப்பதை தவிர்க்குமாறு பெட்ரோலிய விநியோகஸ்தர்கள் சங்கம் பொதுமக்களை வலியுறுத்தியுள்ளது. மத்திய கிழக்கில் நிலவும் சூழ்நிலை காரணமாக எதிர்காலத்தில் பெட்ரோலிய விலைகள் அதிகரிக்கும் அபாயம் இருப்பதாக சங்கத்தின் துணைத் தலைவர் குசும் சந்தநாயக்க தெரிவித்திருக்கின்றார்.
இவ்வாறான போர் சூழலில் ஏற்பட்டால் எரிபொருள் இல்லாமல் போகாது, விலைகளில் மட்டுமே மாற்றம் ஏற்படும். இது எங்களுடைய பிரச்சனை அல்ல, உலகின் சக்தி வாய்ந்தவர்களின் பிரச்சனையாகும். எரிபொருள் கொள்வனவு செய்ய முழுமையான நடவடிக்கை அரசாங்கத்தின் கைகளில் காணப்படுகின்றது. இதனால் அளவுக்கு அதிகமாக எரிபொருட்களை பதுக்கி வைக்கும் செயல்பாடுகளை நிறுத்தி அரசாங்கத்திற்கு உதவி செய்யுமாறு கேட்டுக்கொள்கின்றேன். அடுத்த சில மாதங்களுக்கு எரிபொருளை இறக்குமதி செய்வதற்கான ஏற்பாடுகளை அரசாங்கம் ஏற்கனவே செய்து வருகின்றது. அரசாங்கத்தின் அறிவுறுத்தல்களின்படி மட்டுமே வாகனங்களுக்கு எரிபொருள் நிரப்ப அனைத்து எரிபொருள் நிலையங்களுக்கும் அறிவிக்கப்பட்டுள்ளதாக சங்கத்தின் துணைத் தலைவர் குசும் சந்தநாயக்க மேலும் தெரிவித்திருக்கின்றார். செம்மணி மனித புதைகுழி விவகாரம் வெளிவிவகார அமைச்சு விடுத்துள்ள அறிவிப்பு. ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் ஆணையாளர் வோல்கர் டர்க் யாழ் செம்மணி மனித புதைகுழியை பார்வையிடுவதற்கு தடையற்ற அனுமதி வழங்கப்படும் என்று வெளிவிவகார அமைச்சர் விஜித ஹேரத் தெரிவித்திருக்கின்றார். அவர் மேலும் குறிப்பிடுகையில், ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் ஆணையாளர் செம்மணி மனித புதைகுழி பகுதியில் விஜயம் மேற்கொள்வதற்கும் மக்களை சந்திப்பதற்கும் தடையற்ற அனுமதி வழங்கப்படும். கடந்த கால மனித உரிமை மீறல்களை கையாள்வது குறித்தும் நாட்டின் நல்லிணக்கத்திற்கான தனது அர்ப்பணிப்பு குறித்த நேர்மையை வெளிப்படுத்துவதற்கும் அரசு விரும்புவதால் ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் ஆணையாளர் மக்களை சந்திப்பதற்கும் அனைத்து இடங்களுக்கு செல்வதற்கும் எந்த தடையையும் விதிக்கப் போவதில்லை என்றும் அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் ஆணையாளர் ஒருவர் ஒன்பது வருடங்களின் பின்னர் இலங்கைக்கு விஜயம் மேற்கொண்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. இறுதியாக இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு பிப்ரவரியில் மைத்திரிபால சிறிசேன ஜனாதிபதியாக பதவி வகித்த வேளை சயீத் ராத் அல் ஹுசைன் இலங்கைக்கு விஜயம் மேற்கொண்டிருந்தார். இலங்கை சந்தையில் லாப்ஸ் எரிவாயு தட்டுப்பாடு. இலங்கை சந்தையில் லாப்ஸ் எரிவாயு பற்றாக்குறை இருப்பதாக தேசிய நுகர்வோர் முன்னணி குற்றம் சுமத்தியிருக்கின்றது. கடை உரிமையாளர்கள் மற்றும் நுகர்வோர் சந்தையில் தற்பொழுது லாப்ஸ் எரிவாயு பற்றாக்குறை இருப்பதாகவும் தெரிவித்திருக்கின்றனர். இது தொடர்பாக லாப்ஸ் எரிவாயு நிறுவனத்திடம் விசாரித்த போது அதனை நிறுவனம் ஏற்றுக்கொண்டிருக்கின்றது. அதற்கமைய எதிர்வரும் நாட்களில் பல பகுதிகளில் இந்த நிலைமையை நிவர்த்தி செய்ய நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் அவர்கள் தெரிவித்திருக்கின்றனர். யாழில் மூவர் மீது வாள்வெட்டு, ஒருவர் வைத்தியசாலை. யாழ்ப்பாணம் வடமராட்சி அம்பன் பகுதியில் நேற்று முன்தினம் இரவு இடம்பெற்ற வாள்வெட்டு சம்பவத்தில் மூவர் காயமடைந்திருக்கின்றனர். இதில் ஒருவர் மீது சரமாரியான வாள்வெட்டு தாக்குதல் நடத்தப்பட்டுள்ள நிலையில் அவர் உடனடியாக பருத்தித்துறை ஆதார வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லப்பட்டு அங்கிருந்து மேலதிக சிகிச்சைகளுக்காக யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலைக்கு மாற்றப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்திருக்கின்றனர். சம்பவம் தொடர்பாக மேலும் தெரிய வருகையில், அம்பன் பகுதியிலிருந்து தமது குண்டனைத்தையில் உள்ள வீட்டிற்கு சென்று கொண்டிருந்த போது குறித்த நபரை வழிமறித்து வாள்வெட்டு தாக்குதல் மேற்கொள்ளப்பட்டிருக்கின்றது. இந்த நிலையில் நேற்று முன்தினம் குறித்த வாளால் வெட்டிய நபர் வாள்வெட்டுக்கு உள்ளானவர்களது வீட்டுக்கு அத்துமீறி சென்று கதவுகள் மற்றும் வீட்டின் ஜன்னல்களையும் சேதப்படுத்தியுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இந்த விடயம் தொடர்பாக மருதங்கேணி போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு பதிவு செய்யப்பட்டிருக்கின்றது. குறித்த வாள்வெட்டு சம்பவத்துடன் தொடர்புடைய நபர் பல்வேறு வாள்வெட்டு சம்பவங்களுடன் தொடர்புடையவர் என்றும் பல்வேறு வழக்குகளில் பிணையில் உள்ளவர் என்றும் மருதங்கேணி போலீஸ் நிலைய தகவல்கள் தெரிவிக்கின்றன.
முல்லைத்தீவில் முன்னெடுக்கப்பட்ட போராட்டத்தில் பதற்ற நிலை. முல்லைத்தீவு பாண்டியன்குளம் மகா வித்தியாலயத்தில் உடற்கல்வி ஆசிரியரை இடமாற்றம் செய்தமைக்கு எதிர்ப்பு தெரிவித்து மாணவர்களின் பெற்றோர்களால் முன்னெடுக்கப்பட்ட போராட்டத்தில் பதற்றமான சூழ்நிலை ஏற்பட்டிருக்கின்றது. இதனால் அங்கு ஏராளமான போலீசார் குவிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இந்த பாடசாலையின் கற்றல் கற்பித்தல்களில் காணப்படும் இடர்பாடுகளால் பல மாணவர்கள் பாடசாலையை விட்டு வெளியேறி வேறு பாடசாலைக்கு சென்று வருகின்றனர். இந்த நிலையில் முன்னதாக பாடசாலையில் முறையற்ற நிர்வாகத்திற்கு எதிர்ப்பு தெரிவித்து முறைப்பாடு பதிவு செய்யப்பட்ட நிலையில் தற்பொழுது குறித்த போராட்டம் முன்னெடுக்கப்பட்டிருக்கின்றது. இதில் மாணவர்களும் போராட்டத்திற்கு ஆதரவு தெரிவித்திருந்த நிலையில் அங்கு வந்த பாடசாலை அதிபர் மாணவர்களை தாக்கியதை அடுத்து பெற்றோருக்கும் பாடசாலை சமூகத்திற்கும் முறுகல் நிலை ஏற்பட்டதால் அங்கு ஏராளமான போலீசார் குவிக்கப்பட்டு நில நிலைமையை கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வர முற்பட்ட போதும் கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வர முடியவில்லை. இந்த நிலையில் துணுக்காய் வலயக்கல்வி திணைக்கள அதிகாரிகள் பாடசாலைக்கு சென்று பாடசாலை மாணவர்களுடன் போராட்டத்தில் ஈடுபட்ட பெற்றோர்களுடனும் கலந்துரையாடியிருக்கின்றனர். இருந்த போதும் சுமூகமான தீர்வு எட்டப்படாத விடத்தில் தாங்கள் எதிர்காலத்திலும் தொடர்ந்து போராட்டம் முன்னெடுக்க இருப்பதாகவும் தெரிவித்திருக்கின்றனர். ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியை அரசியலில் இருந்து அகற்ற முயற்சி, கோவிந்தன் கருணாகரம் குற்றச்சாட்டு. வடக்கு கிழக்கில் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியை அரசியல் அரங்கிலிருந்து அகற்ற வேண்டும் என்ற நோக்கத்துடன் தமிழரசு கட்சியினர் செயல்படுகின்றனர் என்று முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் கோவிந்தன் கருணாகரம் தெரிவித்துள்ளார். மட்டக்களப்பில் இ பி ஆர் எல் எஃப் தலைவர் பத்மநாபாவின் முப்பத்தி ஐந்தாவது தியாகிகள் தின நினைவேந்தல் மாகாண உறுப்பினர் இ துரைரத்னம் தலைமையில் இடம்பெற்றுள்ளது. இதில் கலந்து கொண்டு உரையாற்றியவர், உண்மையில் முப்பத்தி ஐந்தாவது நினைவேந்தல் என்பது இன்றுடன் முடிந்து போவதல்ல. காலம் காலமாக இப்படியான நினைவுகள் நினைவு கூறப்பட வேண்டிய ஒரு தேவை கட்டாயம் எங்களுக்கு இருக்கின்றது. இந்த நாட்டில் அடிமைகளாக இரண்டாம் தர பிரஜைகளாக வாழ்ந்து கொண்டிருக்கும் எம் தமிழினத்தின் உரிமைகளை பெறுவதற்காக அகிம்சை ரீதியாக ஆயுத ரீதியாக போராடிய எங்களுடைய இனம் ஏழு தசாப்தங்களுக்கு மேலாக இன்று வரை போராடி கொண்டுதான் இருக்கின்றனர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூன்றாம் ஆண்டு நாட்டில் ஏற்பட்ட மிகப்பெரிய இன அழிப்பை தொடர்ந்து விடுதலை போராட்ட இயக்கங்கள் வீறு கொண்டு எழுந்தன. அந்த வகையில் ஐந்து போராட்ட இயக்கங்கள் முன்னிலையில் இலங்கை பேரினவாதத்திற்கும் பாதுகாப்பு படைகளுக்கும் எதிராக போரிட்டார்கள். அந்த காலகட்டத்தில் தான் இலங்கை அரசு ஐந்து இயக்கங்களுடன் திம்பு பேச்சுவார்த்தை நடந்தது. அதில் எதுவும் நடைபெறவில்லை. போராட்டம் தொடர்ந்தது. தனித்தனியாக இந்த போராட்ட இயக்கங்கள் போராடினால் எங்களுடைய இலக்கை அடைய முடியாது என்ற காரணத்தினால் ஈழ தேசிய முன்னணி என்ற ஒரு கூட்டமைப்பு தோழர் பத்மநாபா உருவாக்கினார். அதில் ஸ்ரீ சபாரட்னம், தோழர் பாலகுமார் என மூன்று இயக்கங்களும் ஒரே அணியாக செயல்பட்ட பொழுது தமிழீழ விடுதலை புலிகள் அதில் இணைந்து கொண்டனர். துரதிருஷ்டவசமாக இந்த போராட்ட இயக்கங்களுக்குள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறாம் ஆண்டு முறுகல் ஏற்பட்டது. இதனை அடுத்து விடுதலை பாதை வேறு திசை திரும்பப்பட்டது. இயக்கங்களுக்குள் மோதல், இயக்கங்களுக்கும் இலங்கை பாதுகாப்பு படையினருக்கும் இடையே மோதல். இவ்வாறான ஒரு சூழலிலே போராட்ட களத்தில் ஒரே இயக்கமாக தமிழீழ விடுதலை புலிகள் இருந்தாலும் அரசியல் ரீதியாக எங்களுக்குள் ஒற்றுமை வர வேண்டும் என கடந்த கால கசப்பான சம்பவங்களை மறந்து எமது மக்களது உரிமைக்காக ஒன்றாக செயல்பட வேண்டும் என்ற எண்ணம் உருவாகி இரண்டாயிரத்தி ஓராம் ஆண்டு விடுதலை புலிகளின் அனுசரணையுடன் தமிழ் தேசிய கூட்டமைப்பு என்பது உருவாகியது. இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு வரை தமிழ் தேசிய கூட்டமைப்பில் எந்தவிதமான முரண்பாடுகளும் இல்லாமல் இருந்தது. இந்த ஆயுத போராட்டம் மௌனிக்கப்பட்டதன் பின்பு அரசியல் ரீதியாக போராடிய கட்சிகளுக்குள், மிதவா கட்சிகளுக்குள் பிரச்சனை ஏற்பட்டு ஒரு திக்கு திசை தெரியாத நிலையிலேயே கட்சிகளும் மக்களும் இருந்து கொண்டிருக்கின்றனர் என குறிப்பிட்டிருக்கின்றார்.